திருவத்தியூர்னுட்டு சென்னையில் ஒரு இடம் இருக்குது, திருவத்தியூர். திருவத்தியூரில் அசோக் லேலண்டுங்கிற ஒரு கம்பெனி இருக்குது. நிறைய கம்பெனி இருக்கு. அசோக் லேலண்டு கம்பெனி பெரிய கம்பெனி. அங்கே வேலை பார்க்குற ஒரு மனுஷன் கல்யாணம் கட்டினார். நல்ல ஒரு விசுவாச மனுஷன், ஒரு விசுவாசிய கல்யாணம் கட்டினார். உண்மையை நடந்தது சொல்றதுனால தான் இவ்வளவு டீட்டெயிலாக சொல்றேன். அப்போ அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ண உடனே ஒரு ஒப்பந்தம் பண்ணிக்கிட்டாங்க. நம்ம படுக்கைக்கு போகுமுன்னால தினந்தோறும் கையை பிடிச்சி ஜெபம் பண்ணணும், பாட்டு பாடி ஜெபம் பண்ணணும், பைபிள் வாசிக்கணும், அதுக்கு பிறகு தான் படுக்கைக்கு போகணும்னு சொல்லி புது மாப்பிள்ளையும் புது பொண்ணும் தீர்மானம் பண்ணிக்கிட்டாங்க. வாடகைக்கு வீடு எடுத்து அங்கே போயிட்டாரு. ஒரு நாள், முதல் நாள் ரெண்டு பேரும் பாடினாங்க, ரெண்டு பேரும் நல்லா பாடினாங்க, வசனம் வாசித்தாங்க, ஜெபம் பண்ணாங்க. 30 நாள் பாடினாங்க, 60 நாள் பாடினாங்க, 90 நாள் பாடினாங்க. தமிழில் சொல்லியிருக்குல்ல, ஆசை 60 நாள், மோகம் 30 நாள், 60 + 30 90, முடிஞ்சு போச்சு. ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துட்டு. பக்கத்தில் இருக்கவங்க பார்த்து சொல்லுங்க, உங்களை பற்றி சொல்லலை. 90 நாள் ஹனி டார்லிங் அப்படிதான் இருக்கும். அம்மா கண்ணா கண்ணு, அது இங்கே இந்த நார்மல் மக்களே. ஆமாம், என்னெல்லாமோ சொல்லலாம் சொல்லியாச்சு, தங்கம் கட்டி எல்லாம் சொல்லியாச்சு. 90 நாள் வந்தோடனே ரெண்டு பேருக்கும் ஏதோ சண்டை வந்துட்டு. விசுவாசிங்க தான், வீட்டுக்கு வீடு வாசப்படி தானே, ஏதாவது ஒரு உரசல் வந்துட்டு ரெண்டு பேரும் படுத்துட்டாங்க. ராத்திரி 11 மணிக்கு ஒருத்தன் கதவை தட்டுறான். ஓய் சார், சார் கதவை தரங்க சார். யாருடா 11 மணிக்கு வந்து கதவை தட்டுறது? பக்கத்து வீட்டு ஐயர் பிராமணர் அவர் வந்து சொல்றாரு. அவர் கதவை திறந்த உடனே, என்ன சார் வாங்க சார். ஆமா, நான் ஒரு கேள்வி கேட்க தான் வந்தேன், எதுக்கு இன்னைக்கு ஜெபம் பண்ணல? ஐயருக்கும் ஜெபத்துக்கு என்னையா சம்பந்தம்? அவர் கேட்க, எதுக்கு இன்னைக்கு ஜெபம் பண்ணல? இல்லை, இவர் சொல்ற, நாங்கள் ஜெபம் பண்ணோம், ஜெபம் பண்ணோம், தனித்தனியாக ஜெபம் பண்ணோம். அவர் உள்ள கூட்டார், எது எது இந்த ரோட்டில் போட்டு அடிக்கிறான், வா உள்ள உட்கார வச்சோன்னு அவர் கேட்டார், இந்த பாரு, நான் குதிரை ரேஸ் அந்த நாட்கள் நடந்தது, குதிரை ரேஸில் என் பணம்லாம் போய் கடன்லாம் வாங்கி என் வாழ்க்கையே தொலைச்சிட்டேன், கேம்பிளிங். இன்னைக்கு மொபைலை வச்சுக்கிட்டு ரம்மி விளையாண்டி எத்தனையோ பேர் தற்கொலை பண்ணலாம். அதே மாதிரி அன்னைக்கு குதிரை ரேஸில் குதிரை மேலே பணத்தை கட்டி எல்லாத்தையும் இழந்து பெரிய பணக்காரன் ஆகணுங்கிற பேராசையில் எல்லாம் போய் கடங்காரன் நாளைக்கு வந்து கேட்பானேனுங்கிற வெக்கம் தாங்காமல் நான் ஒரு ஸ்டூலை போட்டு ஃபேனில் கயிறை போட்டு நான் தொங்குறதுக்கு போகும்போது என் ஜன்னல் லேச திறந்துட்டு, காற்றுல திறந்துட்டு, ஒருவேளை தொங்கும் போது சத்தம் போட்டு யாராவது வந்துடக்கூடாதுன்னு சொல்லி ஸ்டூல்ல இருந்து இறங்கி ஜன்னலை அடைக்க போனா அங்கே நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு பாட்டு பாடினீங்க. அடுத்த வீடு பாட்டு பாடினீங்கன்னா, தேவனே நீர் பெரியவர், தேவனே நீர் பரிசுத்தர், தேவனே நீ நல்லவர், தேவனே நீர் வல்லவர் அப்படிங்கிற ஒரு பாட்டு பாடினீங்க. அப்படி பாட்டு பாடினோடனே உங்கள் பாட்டு என்னை தொட்டுச்சு. அங்கே நின்று கேட்டேன். எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துடுச்சு. ஒரு தேவன் இருக்கிறார் நல்லவர், ஒரு தேவன் இருக்கிறார் வல்லவர், ஒரு தேவன் இருக்கிறார் அவரால் முடியும்னு சொல்லி அங்கே நின்று ஜன்னலை பிடிச்சிக்கிட்டே உங்களோட சேர்ந்து வசனத்தை கேட்டேன். நீங்கள் வசனம் வாசித்தீங்க, சத்தமாகவே வாசித்தீங்க. உங்கள் பாட்டே ரொம்ப சூப்பராக இருந்தது. வசனம் இன்னும் தூக்கி விட்டுடுச்சு. எதுக்கு பயப்படுறேங்கிற வார்த்தை அடிக்கடி வந்துச்சு. பயப்படாத, நான் தான் கூட இருக்கிறேனே, திகையாதே, கலங்காதே. என்னோட எனக்கே சொல்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அங்கனே நின்று நீங்கள் ஜெபம் பண்ணீங்க. என்ன ஜெபம் பண்ணீங்க தெரியுமா? ஆண்டவரே, நாங்கள் இங்கே இருக்கிறதுனால இந்த பக்கத்து வீட்டில் இருக்கவங்களெல்லாம் விடுதலையோடு கூட வாழணும்னு சொல்லி ஜெபம் பண்ணீங்க. நான் ஜெபம் பண்ணேன், எனக்கு நம்பிக்கை வந்துட்டு. அதனால தினம் எங்கே இருந்தாலும் 9 மணிக்கு வந்து நின்றுவேன். இன்னைக்கு நின்று நின்று பார்க்குறேன், உங்கள் சத்தமே காணும். எனக்கு இந்த பாட்டெல்லாம் தெரியும், நீங்கள் இந்த பாட்டெல்லாம் பாடுவீங்களா, இதெல்லாம் எனக்கு தெரியும். எனக்கு அதனால் நின்று நின்று பார்த்தேன், ஒன்றும் நடக்கலை. 10 மணி ஆச்சு. ஒருவேளை வேலையாக இருந்திருப்பாங்க, எங்கேயா வெளியே போயிருப்பாங்கன்னு நினச்சேன். 11 மணி ஆச்சு. சரி போய் தட்டிடலாம் வேண்டி தட்டிட்டேன். அந்த பிராமணர் என்ன சொன்னா தெரியுமா? நீ உனக்கா ஜெபம் பண்ணலாம், எனக்காவது சேர்ந்து ஜெபம் பண்ண. பக்கத்தில் சொல்லுங்க, பக்கத்தில் கையை பிடிச்சி சொல்லுங்க, உங்கள் வீட்டில் சத்தமாகவே குடும்ப ஜெபம் பண்ணுங்க. செலவனுக்கு இடிக்கத்தான் செய்யும், என்ன செய்யறது? சத்தம் என் பிள்ளை படிக்குது அப்படி சொல்லுவான். நீங்கள் சொல்லுவீங்க, நாங்கள் அது படிக்கிறோம், நாங்கள் பாட்டு படிக்கிறோம். குடும்ப ஜெபம் இல்லாத வீடு கூரை இல்லாத வீடா. முடிஞ்சதுன்னா கையை பிடிச்சி ஜெபம் பண்ணுங்க. யாரோ சொல்கிறாங்க பின்னால், நான் கல்யாணம் பண்ணும்போது என் மனைவி 45 கிலோ தான் இருந்தா, கையை பிடிக்கிறதுக்கு நல்லா இருந்துச்சு. இப்போ 85 கிலோ இருக்கா. பிடிச்சா பப்புன்னு இருக்குது. அதனால இப்போ பிடிக்கிறத விட்டுட்டேன்னு சொல்றியா? பரவாயில்ல.
நல்ல கவனிமா, நல்ல கவனி. நீ ஆண்டவரை துதிக்கும் போது உனக்குள்ள வர்ற ஒரு பெரிய காரியம், அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கு. Your neighbor need deliverance. Your nation need deliverance. Listen, உன் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு விடுதலை வேணும், உன் தேசத்துக்கு விடுதலை வேணும். அதுக்கு தான் ஆராதனை.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.